வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் கடை ரிசல்ட்டை குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பு. ஸோ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ரேஷன் கடை ரிசல்ட்டு எப்போ வரும் எப்போ வரும்ன்ற ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது வந்து ரெடியாக ஆகிடுச்சு அப்படின்னு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்தை பேஸ் பண்ணி தான் வந்து விடுவாங்க. ஸோ எல்லா மாவட்டமும் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா விட மாட்டாங்க. ஸோ இது ஏன் காலதாமதம் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு சில காரணங்கள் வந்து கோரப்படுது. அதாவது இன்னும் வந்து அந்த லிஸ்ட்டு, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டானது வந்து பார்த்திங்கன்னா சரி வர வந்து பார்த்திங்கன்னா முடிக்கப்படலை. சில இடத்துங்களில் வேக்கன்சி ப்ராப்ளத்தால் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா அந்த தேவைப்படுற இடத்துல ஒரு வேக்கன்சி இருக்குது, ஆனால் ஃபில்லப் பண்ணுறது ஒரு வேக்கன்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில இது வந்து சொல்லிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது. ஸோ கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் எண்டு கம்பல்சரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தான் பேஸ் பண்ணி தான் விடுவாங்க அப்படின்றதையும் உறுதியாக வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக இறுதிக்குள்ளே வந்துடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ வேக்கன்சி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்றது மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Thank you.